பாலக்கோடு அருகே ஸ்ரீ அருள்மிகு muniyappan ஆலய மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே தண்டுகாரண அள்ளி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள காளான்தோப்பு அருள்மிகு muniyappan kovil ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவானது நேற்று பதினோராம் தேதி கணபதி பூஜையுடன் தொடங்கியது. இன்று அதிகாலை முதலே கலச ஆராதனை, நவக்கிரக ஹோமம், பஞ்சசூக்த ஹோமம், துர்கா சகஸ்திரநாமம், மகா சாந்தி ஹோமம், வேத பாராயணம், பூர்ணாஹதி நடைபெற்றது. இதையடுத்து யாகசாலையிலிருந்து புனித நீர் கலச தீர்த்தம் மற்றும் பால் குடத்தை கோவில் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் தங்கள் தலை மீது எடுத்து சென்று கோவில் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து திருக்குட நன்னீராட்டு மற்றும் தீபாராதனை காட்டினர். இதனை அடுத்து மகா கும்பாபிஷேக கலச தீர்த்தமானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அருள்மிகு muniyappan சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்த பின்பு பூக்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அருள்மிகு muniyappan சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவையொட்டி பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை மோட்டுப்பட்டி கூம்பு மருத்துவ குல பங்காளிகள் மற்றும் விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
Garuda Voice.